ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒருவர் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் பலன்கள் எப்படி இருக்கும், அதுக்கான பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடு நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத எளிமையாக ஒரு ரெண்டே டிப்ஸாக சொல்லி முடிக்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது நல்லதாக கேட்டால் கண்டிப்பாக நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, காலதேவனுக்கு ஒன்றாம் அதிபதி செவ்வாய், காலதேவனுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். இந்த இருவருமே சேர்ந்து இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை சச்சரவு வந்து பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வருவதில்லை. அப்படியே வந்தாலும் நாலு செவத்துக்குள்ளே முடிஞ்சிடும், வீட்டை விட்டு வெளியே வர்றதில்லை. இப்படியே சுக்கிரன் அமைப்பை பாருங்க, காலதேவனுக்கு இரண்டாம் அதிபதியும் காலதேவனுக்கு எட்டாம் அதிபதியும் சேர்ந்திருக்கிற மாதிரி கணக்கு வந்துடும். இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் தான். அப்போ குடும்பம் நல்ல குடும்பம் அமைஞ்சு மனைவி அமைகிறது, குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் சரி வெளியே போகாமல் அந்த குடும்பத்துக்குள்ளே சண்டையோடு இருந்தாலும் அப்படியே சந்தோஷமாக வாழ்கிற வாழ்கிற அமைப்பு இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை சேர்க்கை அமைப்பில் நண்பர்கள் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா மிகப்பெரிய யோகம். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாடிக்கு மேலே மாடி கட்டி பெரிய பெரிய பில்டிங் கட்டி மாடி ஜெகஜோதியாக வாழ்கிற அமைப்புலாம் இவங்களுக்கு தான். கணவன் மனைவி இருவருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, அந்யோன்யமாக இருப்பாங்க. ஆனால் ஆறு எட்டு சம்மந்தப்படும் போது சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குதா, நீங்கள் அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் ஆயுள் காலம் முடிவதற்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெண்டு மாடி மூணு மாடி பில்டிங் கட்டி நீங்கள் அதில் குடியிருக்கிற சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அதே ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இரண்டு மாடி பில்டிங் கட்டுவீங்க, ஆனால் பிரச்சனை இருக்கும். அதை வந்து நீங்கள் சரி கட்டக்கா வாழ்க்கைக்குள்ள போராடுற மாதிரி இருக்கும். இவ்வளோதாங்க பாயிண்ட். செவ்வாய் அப்படிங்கிற சுத்தமான ஆண் கிரகம், சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிற சுத்தமான ஆண் கிரகம், சுக்கிரன் அப்படிங்கிற சுத்தமான பெண் கிரகம். அந்த இரண்டும் சேர்ந்தாதாங்க உலகம். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையால் வந்து அவதி இல்லாமல் யோகமாக மட்டும் செயல்படணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, தெய்வ வழிபாடுகள் என்ன, வீட்டில் எப்படி போட்டோ வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நாலு பாயிண்ட் தான் சொல்லுவேன், நறுக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ நிப்பாட்டிடுறேன், சரிங்களா? சரி, செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், சரிங்களா? சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி. இந்த இரண்டையும் நாம் எப்படி ஒரு சேர சேர்க்க முடியும்? நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உறவு முறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமான், சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமாலோட மனைவி சுக்கு மகாலட்சுமி எடுத்துக்கலாமா? அப்போ அத்தை உறவு சார்ந்த விஷயங்கள் உள்ளே வந்துடும். அப்போ செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்க அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கு வந்து காசு பணம் பொருள் போன்ற விஷயங்களை வந்து அடிக்கடி கொடுத்து உதவுற அன்பர்கள் யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண்களாக இருப்பார்கள். அத்தை சார்ந்த உறவுகளாக இருக்கும், கொழுந்தியா மச்சின்சி சார்ந்த உறவுகளாக இருக்கும். இவங்களால இவங்களுக்கு வந்து லாபங்கள் நல்லா இருக்கும். ஆனால் ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்படாமல் இருந்தால் அது யோகமாக இருக்கும். ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் இவங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுக்க முடியாமல் அங்கே சண்டை சச்சரவு ஏற்பட்டு ஒரு பிரச்சனை கொண்டு போகும். இவ்வளோதான் காரணம். இவங்களுக்கு வழிபாடு முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகப்பெருமான் கோவிலில் போய் நீங்கள் எப்போ எப்பெல்லாம் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த நேரங்களில் அந்த முருகப்பெருமான் வந்து நல்ல வைர வேல் சொல்லலாம், வைர வேல் வைர நகை அணிந்து ஆடை அலங்காரத்தோடு அலங்காரமாக இருக்கிற நேரங்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம்.
அது நீங்கள் கும்புற சாதாரண வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலாக இருந்தாலும் சரி, ஆறுபடை வீடு எடுத்தாலும் சரி, முருகப்பெருமான் அலங்காரமாக இருக்கும் நேரங்களை வழிபாடு செய்யுங்க. இந்த செவ்வாய் சுக்கிரன் யோகமாக செயல்படும். வீட்டு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, முருகன் கோவில் நாங்கள் ரெகுலராக போயிட்டுருக்கோம், அந்த மாதிரி அலங்காரம் பண்ண மாதிரி தெரியல, நார்மலாக தான் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்குற அன்பர்களுக்கு நான் சொல்கிற பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலுக்கு வாசனை திரவியம் என்று சொல்லக்கூடிய அத்தர், ஜவ்வாது, பன்னீர், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிக்யூட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் என்னென்ன செண்டு வாசனம் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கோ அது அனைத்தையும் முருகப்பெருமானுக்கு நீங்கள் நீங்கள் வந்து அபிஷேகத்தை கொடுத்து கொண்டே இருக்கலாம். அதே சமயத்தில் வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த ஃபோட்டோவுக்கு வந்து ரோஸ் பூ மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ரோஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அடுத்த ஆள் அப்படி ரோஸ் கிடைக்கலன்னா மல்லிகைப்பூ வாங்கி போடுங்க. மல்லிகைப்பூ, ரோஸ், ஏன்னா இரண்டுக்குமே சுக்கிர பகவான் அதிபதியாக வர்றாரு. இந்த பூவை கொண்டு நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வந்து முருகப்பெருமான ஃபோட்டோவுக்கு வந்து போட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது கண்டிப்பாக முருகப்பெருமான ஃபோட்டோவுக்கு நெத்தியில் வந்து சந்தன குங்குமம் வைப்பீங்கல்ல, அதில் வந்து வெறும் சந்தன வாசம் மட்டும் வரக்கூடாது, அத்தர் ஜவ்வாது சொல்லக்கூடிய செண்டு வாசமும் வர வேண்டும். அதையும் கலந்து வச்சு நீங்கள் நெத்தியில் போட்டு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான ஃபோட்டோ இருக்குன்னா அந்த பூஜை அறை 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 அனைத்துமே வந்து அப்படியே வாசமாக கம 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 கமன்னு வாசமாக இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அங்கே செவ்வாய் சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா பட்டெடுத்து கட்டி வழங்க பட்டெடுத்து கட்டி நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அது ரொம்ப யோகம். பட்டு அப்படிங்கிறது வந்து சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். முருகப்பெருமானை கொண்டு போய் நீங்கள் சாத்தும் போது செவ்வாய் சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அடிக்கடி நீங்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கு போகும்போது ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க, அல்லது ஒரு நாலு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க, அல்லது ரோசா மாலை வாங்கிட்டு போய் முருகப்பெருமானுக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, மிகப்பெரிய யோகம். பெரிய பெரிய கோயில் வழிபாடு செய்கிறோம், முருகனுக்கு வந்து கையில் வந்து வைர வேல் வச்சிருக்கிறாரு அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் போய் முருகப்பெருமானை கும்பிட்டீங்கன்னா ஜெயிச்சிட்டீங்க. முருகப்பெருமான் கையில் வைர வேல் இருக்கும் நேரங்களை நீங்கள் வழிபாடு செய்தால் மிகப்பெரிய யோகம். அதே சமயத்தில் முருகனுக்கு வந்து கவசத்திலையும் சரி, உடம்பு மார்பகம் என்று எல்லா அந்த கவசங்களையும் சரி, அதில் வந்து வைரம் பதிச்ச அந்த மாதிரி ஒரு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கும் போது நீங்கள் போய் வழிபாடு செஞ்சு பாருங்கள். செவ்வாய் சுக்கிரன் இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன விஷயம் கிடைக்குமோ அவற்றை அள்ளி கொடுக்கும். தோஷம் வந்து அப்படியே நிவர்த்தி ஆகும், உங்கள் ஜாதகம் அப்படியே செயல்படும். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு கிரகங்கள் வந்து எப்படி இருக்குதோ அப்படியே நீங்கள் தெய்வ வழிபாடுகளையும் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பரிகாரங்களையும் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து செவ்வாய் சுக்கிரன் யோகமாக செயல்படும். இதில் வாழ்வியலாக எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கணவனா கணவனுக்கு இந்த அமைப்பு இருக்குன்னா நீங்கள் மனைவிக்கு அடிக்கடி விலை உயர்ந்த சரியா பட்டு என்று சொல்லக்கூடிய சேலை துணிமணிகளை வந்து உங்கள் மனைவிக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. மனைவி சென்று சவ்வாது போடுறாங்கன்னா வாங்கி கொடுங்க, மிகப்பெரிய யோகம். அதே அமைப்பு கணவருக்கு அந்த அமைப்பு இருக்குன்னா கணவருக்கு மனைவி கையால் வந்து பேண்ட் ஷர்ட்டு வேட்டி துணிமணி இதெல்லாம் எடுத்து கொடுக்கறது, அவங்க எங்கேயா போனாங்கன்னா சென்ட் அடிச்சு போங்க சென்ட் வாங்கி கொடுக்குறது, இது போன்ற விஷயங்கள் நீங்கள் வாழ்நாள் முழுக்க செஞ்சுட்டு இருந்தாலே செவ்வாய் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் யோகத்தை செய்யும்.
அப்போ முருகன் கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த பரிகாரங்களை கரெக்டாக வழிபாடு முறை செஞ்சுக்கிட்டே இருங்க. வீட்டில் வழிபாடு செய்யும்போது உங்கள் ஃபோட்டோ, முருகப்பெருமான் ஃபோட்டோவுக்கு நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் வந்து அப்படி வாரத்தில் ஒரு நாள் வெள்ளி செவ்வாய் மறக்காமல் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வாங்கி போடும்போது வெள்ளிக்கிழமை வாங்கி போடும்போது ரோசாப்பு மாலை வாங்கி போடுங்க, செவ்வாய்க்கிழமை மல்லிகைப்பூ வாங்கி போடுங்க. இப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு அப்படியே விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு அந்த வாசமாக அந்த முருகனை நீங்கள் வீட்டிலே வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய யோகம் யோகம் செவ் அந்த செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சுகபோகமான ஒரு வாழ்க்கையை, மங்களகரமான ஒரு விஷயத்தையும், சுகபோகமான ஒரு வா மங்களக்காரகனும் சுகபோகத்துக்கு அதிபதி ஒன்றா சேரும்போது என்ன ஆகும்? நீங்கள் வழிபாடு செய்கிற முறையை கரெக்டாக எடுக்கும்போது அங்கேயே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகம். செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய யோகம். உங்கள் ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, இந்த வழிபாடு முறை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக தோஷ நிவர்த்தியாகி மிகப்பெரிய யோகத்தை நோக்கி அந்த கிரகங்கள் உங்களை கண்டிப்பாக நகர்த்தும். அதுக்கு அந்த முருகப்பெருமான் அருள் புரிவார். ஏன்னா அந்த இரண்டு பேரையுமே கட்டுக்குள் வைக்கிறது அவர் தானே. ஏன்னா ஆணுக்கு பெண் அடிமை, பெண்ணுக்கு ஆண், இருவர் சேர்ந்து தான் உலகம்னு சொல்கிறோம். அந்த அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அப்படிங்கிறது ஆண் கிரகம். அப்போ அவரே வந்து சுக்கிர பகவான் என்ன நிலைமையில இருந்தாலும் அதை அப்படியே அரவணைச்சி தட்டி அரவணைச்சி ஒன்றா கூட்டு போவாரே தவிர வெட்டி விட மாட்டார். அடியே உணர்ந்த விஷயங்கள் எனக்கு அந்த அமைப்பு இருக்கிறது. அதனால தான் இவ்வளோ தெளிவாக உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். சரிங்களா? அப்போ இது போல் அமைப்பில் இருக்கிறவங்க வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையிலும் சரி, இறைவன் வழிபாடும் சரி, வாழ்வியல் பரிகாரமாகவும் சரி, நீங்கள் அடிக்கடி பரிகாரம் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. இன்னொரு பரிகாரம் சொல்ல மறந்துட்டேன். அடிக்கடி உங்கள் மனைவிக்கு வந்து இனிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம். உங்கள் மனைவியை நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு செவ்வாய் சுக்கிரன் யோகமாக செயல்படும். அதே அமைப்பு பெண் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் உங்கள் கணவர் சொல்ல கேட்டு கணவருக்கு எந்த மாதிரி நீங்கள் அவர் சொல்கிற விஷயத்தை போல நீங்கள் செஞ்சு கொடுக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையிலும் சரி, மன வாழ்க்கையிலும் சரி, எல்லா விஷய தோஷம் இருந்தால் நிவர்த்தியாகி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.